அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மார்ச் மாதம் 25ஆம் தேதி பங்குனி உத்திரம் வருதுங்க. இந்த பங்குனி உத்திரம் அன்று முருகன் வழிபாடு எந்த மாதிரியெல்லாம் செய்யலாங்கிறது குறித்து ஏற்கனவே 3 வீடியோக்கள் போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து பலனடையுங்க. மேலும் பங்குனி மாத பௌர்ணமி அன்று ஒரு குறிப்பிட்ட பொருளை நிலைவாசல்ல வைப்பதன் மூலமா வற்றாத செல்வ வளம் பெருகுங்கிறத குறித்தும் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதையும் பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்க. மேலும் நம்மளுக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள், துயரங்கள்னு எது இருந்தாலும் ஒரே நாளில் தீர்வதற்கு சனிக்கிழமை நாளில் 4 கிராம்பை பயன்படுத்தி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது செய்வதன் மூலமா உடனடி பலனே கிடைக்கும். அதையும் கூட பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்து இன்று இரவு 12 மணிக்குள்ள செய்யுங்க. இன்னைக்கு செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்க அடுத்த வாரம் சனிக்கிழமை கூட செய்யலாம். இந்த பதிவு எதை பத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சகல ஐஸ்வர்யங்களும் பெருக, வீட்டில் எப்போதுமே நேர்மறை ஆற்றல் சிறந்து விளங்க, பணத்தட்டுப்பாடு நீங்க, வீட்டில் அமைதி நிலவ, சண்டை சச்சரவுகள் இல்லாம நிம்மதியா காலம் முழுவதும் மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்வதற்கு பங்குனி உத்தர நாள்ல எந்த மாதிரி வழிபாடு செய்யணும், எந்த மந்திரம் சொல்லணும் அப்படிங்கிறத குறித்து தான் நான் சொல்ல போறேன். இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நிறைய தெய்வங்களுக்கு திருமணமான நாளாக இருந்தாலும் குறிப்பிட்டு ஒரு தெய்வத்தை தான் நம்மளால நினைவுல வச்சுக்க முடியும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் தான். பங்குனி உத்திரம் அப்படின்னு சொன்னாவே உடனே நமக்கு பால்குடம் எடுக்கிறது, காவடி எடுக்கிறது, பழனி இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த அளவுக்கு மிக பொருத்தமான நாளை இந்த பங்குனி உத்திர நாள் முருகப்பெருமானுக்காகவே அமைஞ்ச ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமான் படத்தை நல்லா தூய்மைப்படுத்தி 6ங்கிற எண்ணிக்கையில குங்குமம் பொட்டிட்டு நெய் தீபம் ஏற்றி வச்சு அதன் பிறகு ஒரு டம்ளர் பாலை நிவேதனமாக வச்சு நீங்கள் விரதம் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அன்னைக்கு உணவு எதுவும் நீங்கள் எடுத்துக்காம இருக்கணும். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் பால், பழம் மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. காலையிலேருந்தே விரதம் இருக்கணும். மாலையில் உங்கள் ஊரில் முருகன் கோவில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அங்கே போயிட்டு முருகப்பெருமானை தரிசனம் பண்ண பிறகு தரக்கூடிய பிரசாதத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். இல்லைன்னா வீட்டிலேயே கூட மாலை வேளையில் நான் சொல்கிற மாதிரி முறையில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செஞ்சு அங்கே வைக்கக்கூடிய நிவேதனத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் கோவில் பக்கத்தில் இல்லைன்னு நினைக்கிறவங்க சிவபெருமான் கோவில், பெருமாள் கோவில்னு எங்கே வேணாலும் போயிட்டு அங்கே கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்டு உங்களுடைய விரதத்தை முடிச்சுக்கலாம். சரி, எந்த மாதிரி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ நீங்கள் இந்த படத்தையெல்லாம் தூய்மைப்படுத்திக்கிறது, பொட்டு வைக்கிறது இதெல்லாமே பண்ணிக்கோங்க. முருகனுக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வரளி மாலை தான். அதனால் கண்டிப்பாக செவ்வரளி மாலையால் முருகப்பெருமான் படத்தை அலங்காரம் பண்ணிக்கோங்க.
அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பாள தட்டு வந்து எடுத்துக்கோங்க. 6 வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலை புள்ளிகள் எல்லாம் இல்லாமல் கிளியாமல் நல்லதாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதன் பிறகு அதை நல்லா கழுவி நல்ல ஒரு துணியால் தொடச்சி ஈரம் இல்லாமல் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது 6 அகல் விளக்கு வந்து தேவைப்படுது. இந்த 6 அகல் விளக்கும் புதுசாக இருக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. கார்த்திகை தீபத்துக்கு நீங்கள் பயன்படுத்தியிருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த விளக்கையை கூட நீங்கள் கழுவி சுத்தம் பண்ணி இந்த நாளில் பயன்படுத்திக்கலாம். மேலும் அந்த அன்னைக்கு நெய் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலனை கொடுக்கும். எங்களுக்கு நெய் வாங்கும் அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் 6 விளக்குல 5 விளக்கு நீங்கள் வந்துட்டு நல்லெண்ணெய் ஊற்றிட்டு ஒரு விளக்குக்கு நீங்கள் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அடுத்து அந்த திரியை வந்து நீங்கள் மஞ்சள் திரியாக ஏற்றுவது இன்னும் சிறப்பு. மஞ்சள் நிற திரி வந்து இப்போ கடைகள்லையும் கிடைக்குது. அப்படி மஞ்சள் நிற திரி உங்கள் ஊர் கடைகளில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் கொஞ்சம் முன்னதாகவே மஞ்சளையும் நெய்யவும் வந்துட்டு நல்லா கொஞ்சம் கலந்துக்கோங்க. பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு இந்த வெள்ளை நிற பஞ்சு திரியில தோய்த்து எடுத்தீங்க அப்படிங்கும்போது அது கொஞ்சம் கலர் மாதிரி மஞ்சள் நிறமாக தெரியும். அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கூட போதும். அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ரூபாய் நாணயம் 6 வந்து எடுத்துக்கோங்க. மகாலட்சுமி தாயாருக்கு இந்த 1 ரூபாய் நாணயம் அப்படிங்கிறது உகந்த நாணயமாக கருதப்படுது. அந்த அன்னைக்கு பௌர்ணமியும் இருக்கிறதுனால மகாலட்சுமி தாயார் அவதரித்த பங்குனி உத்தரமாகவும் இருக்கிறதுனால இந்த நாணயத்தை நம்ம பயன்படுத்தும் போது வற்றாத செல்வம் வந்து பெருகும். அதனால 6ங்கிற எண்ணிக்கையில எடுத்துக்கோங்க. ஏன்னா முருகப்பெருமானுக்கு 6ங்கிற எண் தானே உகந்தது. அதனால தான் இதை வந்து நம்ம இப்போ எடுத்துக்கிறோம். அடுத்து சந்தனம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இது பவுடராக இருந்தாலும் சரி, வெள்ளை சந்தனமாக இருந்தாலும் சரி, எடுத்துட்டு நல்லா பவுடர் பண்ணிட்டு அது கூட ஒரு பிஞ்ச் அளவு ஜவ்வாது வந்து சேர்த்துக்கோங்க. என்னடா இவங்க காலையிலேருந்து எல்லா வீடியோலையும் ஜவ்வாது ஜவ்வாதுன்னு சொல்கிறாங்களேன்னு நினச்சிக்காதீங்க. ஜவ்வாது வந்து சாதாரணமாக பயன்படுத்தும் போதே பண ஈர்ப்புக்கு அந்த அளவில் உதவி செய்யும். அப்படி இருக்கும்போது அற்புதமான அதிசக்தி வாய்ந்த இந்த நாளில் நம்ம ஜவ்வாதை கொண்டு ஒரு விஷயத்தை செய்கிறோம் அப்படிங்கும்போது கை மேலே பலன் கொடுக்கும். மேலும் மகாலட்சுமி தாயாருக்கு பிரியமானதும் பார்த்தீங்கன்னா இந்த ஜவ்வாது தான். முருகப்பெருமானுக்கு பிரியமானதுன்னு பார்க்கும்போதும் இந்த ஜவ்வாதையே சொல்லலாம். அதனால தான் காலையில் ஒரு வீடியோவில் கூட இதையவே வந்து சொல்லியிருந்தேன். இப்போ நீங்கள் சந்தனத்தையும் ஜவ்வாதையும் நல்லா வந்து கலந்துக்கோங்க. வீட்டில் ரோஸ் வாட்டர் இருந்துச்சு அப்படின்னா அதன் மூலமாக கூட நீங்கள் ஒரு பேஸ்ட் மாதிரி இதை கலந்துக்கலாம். இல்லைன்னா தண்ணீரால் கூட கலந்துட்டு இப்போ ஊதுபத்தி குச்சியோ தீ குச்சியோ ஏதாவது ஒன்று எடுத்துட்டு இப்போ ஒவ்வொரு வெற்றிலையும் இருக்குது பாருங்க, இதில் வந்துட்டு நீங்கள் ஓம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறீங்க. நல்லா அச்சு விழுகலைனாலும் பரவாயில்ல, ஆனால் ஓம்னு சொல்லி 6 வெற்றிலையிலையும் வந்து எழுதுங்க. ஓம் அப்படிங்கிற ஒரு தீபமே இருக்குதுங்க. அதாவது விளக்கே இருக்கும், அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஓம்னு எழுதியிருக்கும். அந்த மாதிரி தீபம் ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் எல்லாரும் இந்த ஒரு நாளைக்காக போயிட்டு அந்த விளக்கை தேடி பிடிச்சி வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமம். அதனால இந்த இடத்துல நம்ம இந்த மாதிரி தீபம் வந்து ஏற்றுறோம். இப்போ ஒவ்வொரு வெற்றிலையும் எழுதிய பிறகு இதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வச்சிருங்க. ஒவ்வொரு வெற்றிலையும் மீதும் அது எழுதியிருக்கீங்க, எழுதுனதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தை வைக்கிறீங்க. இப்போ அந்த நாணயத்தின் மீது அந்த அகல் விளக்கை வைக்கிறீங்க.
நெய்யோ நல்லெண்ணெயோ ஊத்துறீங்க. அதன் பிறகு பஞ்சுத்திரி வந்து அதில் போட்டுக்கோங்க. அதுவும் மஞ்சள் நிற பஞ்சுத்திரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ அந்த 6 தீபத்தையும் வந்து ஏற்றி வச்சுடுங்க. ஊதுபத்தி, சாம்பிராணி எல்லாத்தையுமே வந்து நீங்கள் ஏற்றி வச்சுடுங்க. அந்த ரூமே பார்த்தீங்கன்னா, அதாவது அந்த பூஜை அறை இருக்குது பாருங்க, அது முழுவதும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் நிறைஞ்சிருக்கும். இந்த சமயத்தில் அமைதியாக முருகப்பெருமான் படத்தின் முன்போ இல்லை அந்த நீங்கள் ஏற்றி வச்ச விளக்கின் முன்போ கிழக்கு அல்லது வடக்கு திசையை பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா செல்வ வளம் அதிகரிக்கிறதுக்கான ஒரு முருகன் மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். இதை வந்து நீங்கள் 51 முறை சொல்லும்போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும். நான் இப்போ அந்த மந்திரத்தை சொல்லி காட்டுறேன், மேலும் ஸ்க்ரீன்லேயும் வந்து கொடுக்குறேன், பார்த்து நீங்கள் இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் தனநாயிகாயை ஸ்வர்ணாகர்ஷண தேவ்யாயை சர்வதாரித்ரிய நிவாரணாயை ஓம் ஹ்ரீம் ஸ்வாஹா. இது பார்க்கறதுக்கு கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். ஆனால் 2-3 முறை சொல்லும்போதே உங்களுக்கு வந்துட்டு நல்ல ஈஸியாக மனதில் பதிஞ்சிரும். அதன் பிறகு நீங்கள் பார்க்காமையே கூட சொல்லலாம். இல்லைன்னாலும் 51 முறை வந்து நீங்கள் இதை பார்த்தே கூட சொல்லுங்கள். சின்ன மந்திரமாக இருக்கிறதுனால நம்ம ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளேயோ 10 நிமிஷத்துக்குள்ளேயோ கூட சொல்லி முடிச்சிடலாம். அதன் பிறகு முருகப்பெருமானுக்கு கற்பூர ஆராத்தி இதெல்லாமே காட்டிட்டு உங்களுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கோங்க. அங்கே வச்சிருக்கிற நிவேதனத்தை நீங்கள் சாப்பிட்டுட்டு விரதத்தை முடிச்சுக்கலாம். அதன் பிறகு இதில் ஊற்றி வச்ச நல்லெண்ணெயோ நெய்யோ குறையும் சமயத்தில் விளக்கை வந்து குளிர வச்சிருங்க. குளிர வச்சுட்டு இந்த விளக்கினுடைய திரியெல்லாம் நீங்கள் தனியாக எடுத்து வச்சுட்டு விளக்கையும் தனியாக அப்புறப்படுத்திட்டு இந்த வெற்றிலையில் ஓம்னு எழுதி அதுக்கு மேலே 1 ரூபாய் நாணயம் வச்சோம் இல்லையா, இந்த 1 ரூபாய் நாணயத்திலையும் எடுத்துட்டு நீங்கள் உங்களுடைய பீரோவில், பர்ஸில், ஹேண்ட்பேக்கில், உங்களுடைய கணவருடைய பர்ஸில் இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சுருங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வெற்றிலை கொண்டு ஒரு பரிகாரம் செய்யும் போதே நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும் போது இந்த இடத்துல 6 வெற்றிலையை வச்சு அதன் மீது நம்ம சந்தனமும் ஜவ்வாதும் கலந்து பிரணவ மந்திரத்தை எழுதி 51 முறை இந்த மகாசக்தி வாய்ந்த பணவசிய மந்திரத்தையும் சொல்லி உருவேற்றி இருக்கோம். அதனால் இந்த நாணயம் நம்ம கூட இருக்கும்போது வற்றாத செல்வம் கண்டிப்பாக வந்து பெருகும். அடுத்து இந்த வெற்றிலையை வெயில்லையோ நிழல்லையோ நல்லா வந்து நீங்கள் காய வச்சுக்கோங்க. காய வச்சுட்டு நல்லா வந்து பவுடர் மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செவ்வாய் வெள்ளி தூபம் போடும் பழக்கம் இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த வெற்றிலையும் கொஞ்சம் அதன் மீது தூவி விட்டு வீட்டில் உள்ள எல்லா அறையிலையும் வந்துட்டு காட்டுங்க. இப்படி காட்டும்போது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது நீங்கி நல்ல ஒரு நேர்மறை ஆற்றல் வந்து அதிகரிக்கும். மேலும் பண வசியத்தை ஈர்த்து வச்சிருக்கிற இந்த வெற்றிலையினுடைய சக்தி நம்ம வீட்டில் வற்றாத பணவரவை ஏற்படுத்தி தரும். மேலும் இந்த மந்திரத்தை முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி, கிருத்திகை, தைப்பூசம் இது போன்ற நாட்கள்லையுமே நீங்கள் சொல்லும்போது அற்புதமான பலன் கிடைக்கும். செவ்வாய்க்கிழமை தோறும் 51 முறை இதை சொல்லும்போது உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்க்கும் அளவிற்கு பணவரவை ஏற்படுத்தி தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.